வழிபாட்டிற்கு மஞ்சள் முதலிடம் ஏன்? மஞ்சள்ன்றது வந்து பார்த்திங்கன்னா கிருமி நாசினிங்க. நீங்கள் ஒரு பூஜை பண்ணுறீங்க, ஒரு ஆயுத பூஜையாக இருக்கும், பொங்கல் பூஜையாக இருக்கும், ஒரு வெத்தலை மேலேங்க ஒரு மஞ்சளில் வந்து இப்படி பிள்ளையார் மாதிரி பிடிச்சிங்க, அதில் அருகம் வச்சுங்க, 3 இடத்துல பொட்டு வச்சு வழிபாடு பண்ணிங்கன்னா அது பிள்ளையாருங்களா ஆகி போடுங்களாம்மா. அப்போ அந்த இடத்துல செய்கிற வேலை பின்னம் வராதுங்க. இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சத்துணவில் பல்லி உருந்து செத்து போயிட்டாங்க, குழந்தைங்களாம் மயக்கமாக இருக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. எந்த கல்யாணத்து வீட்லேயாவது ஏதாவது விசேஷங்கள் வீட்லேயாவது பல்லி விழுந்து செத்து போயிட்டாங்க அந்த கல்யாணத்தில் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பட்டிருக்க மாட்டீங்க. அது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இந்த நம்ம ஒரு நிலை பாருங்கள். இந்த சமைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த சமையல் செய்கிறவருங்க ஒரு மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி அது ஒரு கற்பூரம் வச்சு பற்ற வச்சு போட்டு தாங்க அப்புறம் அந்த சமையல்ன்றதை ஆரம்பிப்பாங்க. அப்போ அந்த இடத்துக்கு உண்டான கெட்டதுகள் எதுவுமே அண்டாதுங்களாம்மா. இந்த துர்சக்திகள், தேள், பூரான், பாம்பு, பல்லி, பூச்சி போன்ற விஷ ஜந்துக்கள் அங்கே வராதுங்களாம்மா. அந்த மஞ்சள் வாசிக்கு, அந்த மஞ்சள் வாசம் இருக்குது இல்லைங்களா, அதுக்காண்டி அந்த பொருட்கள் வந்து வராதுங்க. அது எதுவும் அசம்பாவிதங்கள் நடக்காதுங்களாம்மா. அதனால் அந்த மஞ்சள் வச்சு நம்ம அந்த ஒரு பண்ணும்போது நம்ம கெட்டது நடக்காமல் இருக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குதுங்க. இது வேணால் நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். மஞ்சள் வச்சு சூடம் ஏற்றிட்டு பொருத்திட்டு தான் அப்புறம் அவங்க சமையலை ஈடுபடுத்துவாங்க. இந்த வழக்கம் இன்னும் இது வில்லேஜ் சைட்லாம் இருக்குதுங்க. இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு செஞ்சதுனால எந்த அசம்பாவிதங்களும் நடக்காதுங்க. அதுக்காண்டி இது சொல்கிறேனுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சு செய்யுங்க. உங்களுக்கு எந்த பாதிப்புகளுமே வராதுங்களாம்மா. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.